அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு ஊரே உங்களை வியந்து பார்க்க வைக்க போகும் புதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களை பொறுத்தவரை இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் சூரியன் ஆட்சி வீடான சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தில் புதன் பகவானை வித்தைக்காரகன், வித்யாக்காரகன், மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தால் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்கக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதன் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அந்த வகையில் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலகீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகை மகர ராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் 6க்கு அதிபதி 8ல் வருவது நல்ல நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். காரணம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப மகர ராசினியர்களுக்கு மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்க இருக்குதுங்க. மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் நீங்கி உறவினர்களுக்குள் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்குது. அதே போல் இவ்வளவு நாட்களாக நீங்கள் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட இருக்கீங்க. அந்த அளவிற்கு வருமானம் உயர இருக்க உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம் கூட அமையலாங்க. வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அதில் கொஞ்சம் தாமதப்படுங்க. அதே போல் விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொது வாழ்வில் மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் இப்போது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கூட இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறாருங்க. ராகுவை போலவே கொடுப்பாரும் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தால் ராசிநாதன் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் செலவுகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சுப செலவுகளாக செய்வது நல்லது. இடர்பாடுகளுக்கு நடு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்றாலும் வருமான பற்றாக்குறை ஏற்படாது. இது போன்ற வக்ர காலங்களில் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது நல்லதுங்க. அதே போல தற்போது உங்களுக்கு நடைபெற்று தசாபுக்திகளின் அடிப்படையில் மகர ராசினியர்கள் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக லாபதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சிறப்புங்க. வீடு, நிலம் முதலியவற்றை வாங்கி பதிவு செய்வதில் இருந்து வந்து தடைகள் அகல இருக்கு. 7ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி ராசியை பார்ப்பது சிறப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஆடை ஆபரண தொழில்கள் வளமாக இருக்குங்க. அதே போல் உணவுப் பொருட்கள் தொழிலிலும் லாபம் தரும் ஆற்றல் ஆறில் குரு அமர்ந்து உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால் இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி மற்றும் ராகுவினுடைய தீய பலன்கள் மட்டும் உங்க மட்டுப்படுங்க. இவ்வளவு நாட்களாக இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே போல மகர ராசினியர்கள் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய முன்னேற்றம், புகழும் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பணவரவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எட்டில் புதன் மறைந்தாலும் பத்திரிகை தொழில், தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அவற்றை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சுய தொழில் முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருப்பதை கவனத்தில் கொண்டு பேச வேண்டுங்க. ஏதோ எங்க கேட்ட விஷயத்தை நீங்களே கண் காது மூக்கு வைத்து பெரிதாக பரப்பக்கூடாது. தவறான செய்திகளை நிஜம் என்று நம்பி வெளியே சொல்லி மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அவற்றில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்தவரை ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி நடைபெறும் இத்தருணத்துல குரு சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியங்க. தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இருந்தாலும் கூட தனஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. அதே போல எதிர்பாலினத்தவருடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்துக்கோங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துவிட்டு இருந்தாலே போதுமானதாக அமைகிறது. மகர ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.